விட்டு அந்த பெரிய மீனுக்கு காத்திருப்பது போல இந்த எழுத்தாளர்கள் வந்து என்ன இந்த தங்களுடைய கலைப்படைப்புகளை வந்து மக்கள் மத்தியில கொண்டு போறதுக்கு ஒரு தகுந்த சந்தர்ப்பம் எப்பொழுது வருமென்ற வகையில வந்து காத்து கொண்டிருந்த வழியில வந்து 1454ஆம் ஆண்டு ஜோன் கூடன்பர்க் என்பவர் வந்து என்ன செய்யறாருண்டா என்ன அச்சியந்திரம் ஒன்றை கண்டுபிடிக்கிறார். இப்படி அச்சியந்திரம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டமைனால வந்து இந்த இலக்கியத்துறை வந்து என்ன மாபெரும் விருத்தி அடைந்து இலக்கியத்துறை வந்து வளர்ச்சி பெறுது. அதாவது வந்து கவிஞர்கள் அறிஞர்கள் வந்து என்ன தங்களுடைய கலைப்படைப்பை வந்து என்ன இலக்கியங்கள் வாயிலாக வந்து மக்களுக்கு வந்து கொண்டு செல்ல தங்களுடைய கருத்து, தங்களுடைய நம்பிக்கைகள், தங்களுடைய இலக்குகள் என்பனவற்றை மக்கள் மத்தியில கொண்டு செல்வதற்கு இந்த இலக்கியங்களை பயன்படுத்தி வந்தனர். அப்படி இந்த இலக்கியங்களை பயன்படுத்தி வாரத்துக்கு என்ன முக்கிய காரணமா விளங்குதுன்னா என்ன இந்த அச்சியந்திரம். இந்த அச்சியந்திரம் இல்லாவிட்டால் என்ன குறிப்பிட்ட ஒரு சில நபர்களுக்கோ இல்ல குறிப்பிட்ட ஒரு என்ன ஒரு குடும்பத்திற்கோ இல்ல சமூகத்திற்கோ மாத்திரம்தான் என்ன இந்த கருத்துக்கள் வந்து போய் சேரும். ஆனால் இந்த அச்சியந்திரம் 1454ஆம் ஆண்டு ஜோன் கூடன்பர்க் என்பால வந்து கண்டுபிடிக்கப்பட்டதன் மூலம் பல்வேறுபட்ட இந்த நாடுகளுக்கும் இந்த இலக்கியத்துறை வளர்ச்சி பெற்றுக் கொள்ளுது. அப்படி இந்த இலக்கியத்துறை இந்த வளர்ச்சி பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போறோம். அவ்வகையில வந்து 14ஆம் 15ஆம் நூற்றாண்டில் வளர்ச்சி பெற்ற துறையாக காணப்படுவது எது? இலக்கியத்துறை. இந்த இலக்கியத்துறை வந்துதான் ஐரோப்பாவில முதலாவதாக வளர்ச்சி பெற்ற துறை. அவ்வகையில வந்து 14ஆம் 15ஆம் நூற்றாண்டளவில வந்து வளர்ச்சி பெற்ற துறையாக எது காணப்படுது? இலக்கியத்துறை. அடுத்த பாயிண்ட்ஸ் என்ன? ஜோன் கூடன்பர்க் என்பவர் வந்தால் அவரால் வந்து என்ன அச்சியந்திரம் வந்து கண்டுபிடிக்கப்படுது. 1454ஆம் ஆண்டு ஜோன் கூடன்பர்க் என்பவரால் வந்து இந்த அச்சியந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டு அந்த அச்சியந்திரத்தின் வாயிலாக என்ன பல்வேறுபட்ட நூல்கள் வந்து மக்கள் மத்தியில வந்து என்ன உருவாக்கம் பெற்று மக்கள் மத்தியில வந்து தங்களுடைய கருத்துக்களை பரப்பும் வகையில வந்து மக்களுக்கு இந்த நூல்கள் வந்து கொண்டு செல்லப்படுவதற்கு எது காரணம்? இது இந்த அச்சியந்திரங்களாம் காரணம். இது அடுத்த பாயிண்ட்ஸ் என்ன? ஆரம்பத்தில் இத்தாலிய மையமாக கொண்டு இலக்கியங்கள் வந்து வளர்ச்சி வருது. என்ன ஆரம்பத்துல வந்து இந்த புளோரன்ஸ் நகரத்தை மையமாக கொண்டுதான் இந்த மறுமலர்ச்சி தோற்றம் பெறுது. அவ்வகையில வந்து என்ன இத்தாலியில வந்துதான் மக்கள் என்ன அறிஞர்களும் ஆசிரியர்கள் வந்து என்ன கொன்ஸ்டாந்தினோபிள்ல இருந்து இங்க வந்து வசித்து வாரின. அப்படி வசித்து வாரில வகையில வந்து என்ன மக்களுக்கு என்ன விழிப்புணர்வை கொண்டு வருவதற்கும் மறுமலர்ச்சி.